2025ம் வருடம் நடக்க இருக்க உள்ள ராகு , கேது பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். ராகு , கேது பெயர்ச்சி 18 மாதங்களுக்கு ஒருமுறை நிகழும். 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வேத ஜோதிடத்தில் ராகு , கேதுவுக்கு எந்த ராசியும் ஒதுக்கப்படவில்லை. எனவே அவர்கள் எந்த ராசிக்கும் அதிபதி அல்ல. எந்த ராசியில் ராகு , கேது இருக்கிறார்களோ அந்த ராசி தான் இவர்களின் வீடு ஆகும். ராகு , கேது பகை வீடு என்றால் சிம்மம். சில மாறுபட்டு கருத்துக்கள் சொன்னாலும் சிம்மம் ராகு கேதுக்கு பகை வீடு என்பதும் பொது கருத்து. ராகு ராசியில் இருந்தால் 7ஆம் வீட்டில் கேது இருப்பார். பொதுவாக ராகு மற்றும் கேது கிரகம் 3, 6 மற்றும் 11ஆம் வீட்டில் இருந்தால் நல்ல பலன்களை தரும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் ராசிக்கு 1, 2, 7, 8ஆம் வீட்டில் இருப்பது நல்லது அல்ல. ராகு கேதுக்கு பார்வைகள் கிடையாது என்றாலும் சில ஜோதிட நூல்களில் ராகு செவ்வாய் போதும் கேது சனியைப் போலும் பார்ப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொதுவானவை. நன்றி.